நல்ல ஒரு பதத்துக்கு வந்து வந்திருக்குங்க. Welcome to Vijay Ideas channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணி மாவு அரைக்கிற மிஷின் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இதை வச்சு அரைச்ச மாவு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அரைப்படுதுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற லைக் தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து போடுறதுக்காக மோட்டிவேட் பண்ணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரில்லிங் மிஷின் வந்து தேவைப்படும். இதை வச்சு தான் நம்ம வந்து மாவு வந்து அரைக்கிற மிஷின் வந்து செய்ய போகிறோம். தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை அப்படின்னா நம்ம ட்ரில்லிங் மிஷினை எடுத்து வீட்டுக்கு தேவைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கடுத்து தேவைப்படுறப்ப மாவு அரைக்க மட்டும் இந்த இதை எடுத்து அந்நேரம் ஃபிட் பண்ணாலே போதும். ஸோ அந்த மாதிரி தான் டிசைன் வந்து பண்ண போகிறோம். சரி ஓகே, இந்த ட்ரில்லிங் மிஷின் ஒன்று தேவை. அது போக வந்து கொஞ்சம் திங்ஸ்னால் வந்து தேவை. அது என்னென்னு சொல்லிடுறேன். இது வந்து 4 இன்ச்சு பைப் இருக்குல்ல, அதோட க்ளோசர் இது. ஸோ இதில் தான் வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக அந்த மாதிரி ஒரு க்ளோசர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து மிக்சி வந்து பார்த்திங்கன்னா பழைய மிக்சி மேலே உள்ள அந்த ஜார்னா இல்லாதது இது. ஸோ இதில் வந்து இந்த இது மட்டும் தேவைப்படும். இதை வந்து நம்ம வெட்டி வந்து ஒரு டிசைன் வந்து பண்ணுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி லாக் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அது போக வந்து இதில் வந்து பிளேடு வந்து ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. இது 4 பிளேடு உள்ளதுன்னா நம்மளுக்கு இன்னும் அரைப்பு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து அரைச்சிரும். ஸோ இதை வந்து ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு மாவு வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து விழுகிற மாதிரி பண்ணுவோங்க. ஸோ இது வந்து செம ஸ்பீடாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து இது பண்ணும். அது போக வந்து கீழே வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி செட்டப் பண்ணோம். அப்படின்னா தான் வந்து மாவை அரைச்சி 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 வந்து வந்து வெளியேற்றும். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஓட்டை போட்டு இதை வந்து ஃபிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம இதில் வந்து ட்ரில்லிங் மிஷினை வந்து அந்த இதில் வந்து சேதாப்பில் கனெக்ட் பண்ணுவோங்க. இப்போ சப்போஸ் வந்து இந்த ட்ரில்லிங் மிஷினை வந்து இங்கே கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வந்து லாக் பண்ண முடியாது. ஸோ லாக் பண்ணுறதுக்கு தேவைப்படுற மாதிரி வந்து வைக்கணும். ஸோ அதனால் இந்த அளவு வந்து தேவையில்லை. ஸோ இதை வந்து வெட்டிக்கலாம் நம்ம. இப்போ இதை வந்து அறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு இது வந்து தேவையில்லை. அதுக்கடுத்து இந்த பார்ட்டை வந்து நம்ம அந்த க்ளோசரில் வந்து ஃபிட் பண்ணணும். அந்த க்ளோசரில் வந்து சென்ட்ரலாக வந்து இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் தான் வந்து நம்ம வந்து வச்சு அதை வந்து கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு ஓட்டை போடணும். ஸோ இந்த ஓட்டை போடுறதுக்கு நான் சால்ட்ரிங் எண்ணெய் யூஸ் பண்ணி வந்து அதை வந்து ஓட்டை போட்டுக்கிறேன். ஓட்டை போட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா சரியாயிரும். இதுக்கு அளவுக்கு சும்மா அங்கங்கே வந்து வச்சு கத்தியை வச்சு வெட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சரியாக ஈஸியாக வந்திருக்கும். இப்போ வந்து ஓட்டை வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து இதை சாண்ட் பேப்பரை வச்சு கொஞ்சம் வந்து அது ஸ்ட்ரைட் ஆகிறதுக்காக நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஆகணும், அப்படின்னா தான் வந்து அது கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம இந்த இதை வந்து ஃபிட் பண்ணணும். அதுக்கேற்ற அளவு தான் நம்ம வந்து வச்சுருக்கனால வந்து அது கரெக்டாக வந்து உள்ளே போகும். அதுக்கு முன்னாடி வந்து அதில் ஒரு ரப்பர் டைப் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த ரப்பர் டைப்பை வந்து அப்படியே வந்து போட்டுக்கிறேன். ஸோ இதை போட்டோம் அப்படின்னா அந்த இதில் கரெக்டாக வந்து கேப் இல்லாமல் வந்து ஃபிட் ஆகிக்கிறோம். சரி ஓகே, இதை வந்து போட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து ஃபிட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக அந்த அளவு ஓட்டை வந்து போட்டனால வந்து அந்த இதுவுமே சுற்றுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நல்லா டைட் வந்து நல்லா கிடைக்கும், கேப்பும் இருக்காது நம்மளுக்கு. இந்த நட்டு இருக்குல்ல, இந்த நட்டுமே போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா வந்து பிடிச்சிக்கிறோம். வராது, இருந்தாலும் நம்ம அங்கே வந்து ஒரு வந்து ஒட்டிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். பிளேடை வந்து நடுவில் வந்து போடுறப்ப டச் ஆகாதுங்க, உங்களுக்கு தெரியும். கரெக்டாக சுற்றும். இந்த சுற்றுற பிளேடுக்கு கரெக்டாக இங்கனக்குள்ளே தான் நம்ம வந்து அரிசி வந்து எதுனாலும் கோதுமை இந்த மாதிரி வந்து எதுனாலும் வரும். வரப்போ வந்து இங்கே வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றுற ஸ்பீடில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக துண்டாக்கி இங்கனக்குள்ளே வந்து நம்ம இந்த அளவு வந்து ஒட்டிடுவோம். இங்கனக்குள்ளே வந்து கோதுமை வந்து கீழே வந்து விழுகும். ஸோ அந்த கோதுமையை வந்து இது எடுத்து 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 வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸில் வந்து சுற்றி வந்து மாவாக்கும். மாவாக்குறத வந்து இங்கனக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டை வந்து போடுவோம். ஸோ இங்கே வந்து கோதுமை தான் இருக்கும். நம்ம டேரெக்டாக கீழே வந்து வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கோதுமையாகவே ரெண்டு ரெண்டாக உடச்சது வந்து விழுகும். ஸோ இங்கே வந்து கேப் வச்சு ஓட்டை வந்து போடுறது மூலமாக நம்மளுக்கு வந்து அரைச்சி மாவாக்குற வரைக்கும் நல்லா இது பண்ணிவிட்டு மாவாகிற தூள் வந்து பார்த்திங்கன்னா இங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் தான் டிசைன் வந்து பண்ண போகிறோம். சரி ஓகே, அதுக்கடுத்து இந்த இதுக்கு வந்து நான் ஒரு பிவிசி பைப்பில் வந்து க்ளோசரை வந்து மூடணும். ஸோ அதுக்காக ஒரு பிவிசி பைப்பை வந்து நல்லா ஹீட் வந்து பண்ணிக்கிட்டேன். ஹீட் பண்ணி அதை வந்து ஸ்ட்ரைட்டாக்கி ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு இது மாதிரி வந்து வச்சுக்கிட்டேன். வச்சதுக்கு அடுத்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதில் வந்து நம்ம மார்க் பண்ணி வந்து வெட்டி இதை வந்து ஏற்ற மாதிரி வந்து ஒட்டிக்கலாம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கலாம் அதை. அவ்வளோதான். ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ரவுண்டாக வந்து வெட்டிக்கலாம் அதை. மாதிரி வந்து வெட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் நம்ம இந்த மாதிரி வந்து வச்சு வந்து க்ளோஸ் பண்ணுவோம். இப்படி வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா இது வந்து முடிஞ்சிருங்க. அதுக்கடுத்து இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணதுக்கு அடுத்து வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பிளேடை வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்குது. பிளேடு அந்த மாதிரி வச்சுட்டு ட்ரில்லிங் மிஷினோட இங்கிட்டு வந்து ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து முடிஞ்சிடும். அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து இதில் வந்து இந்த வாக்கில் தான் வந்து சுற்ற வைக்கணும். அதாவது கிளாக் வைஸ் தான் வந்து இது சுற்றும். அப்படின்னா தான் பிளேடு வந்து அந்த இடத்துல வந்து எட்ஜஸ்ட்னால் நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஸோ இது வந்து ஆல்ரெடி மிக்ஸி பிளேடுனால பயங்கர ஷார்ப்பாக தாங்க இருக்கும். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து ஷார்ப்பாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வந்து சாண்டர் மிஷினை வச்சு நல்லா வந்து நல்லா தீட்டி வந்து எடுத்துக்கோங்க. சரி ஓகே, இதில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு மாவு வந்து நம்ம கரெக்டாக வந்து இங்கனக்குள்ளே வந்து வர மாதிரி இங்கனக்குள்ளே தான் நம்ம வந்து மாவுக்கு வந்து ஓட்டை போடணும். ஓட்டை அவ்வளோதான், ஓட்டை வந்து போட்டாச்சு இந்த அளவு. ஸோ இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதான் பக்கத்தில் வந்து நம்ம இந்த பிளேடுக்கு ஏற்ற மாதிரி சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ஓட்டை வந்து போட்டிருக்கோம். இதுக்கடுத்து சுற்றி உள்ளதுனா நம்ம வந்து நல்லா தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இங்கனக்குள்ளே வந்து ஒரு ஓட்டை வந்து போடணுங்க, அதாவது இந்த இடத்துல. ஸோ மாவை வந்து எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு அது வந்து இந்த சைடு இருந்து தான் நம்மளுக்கு வந்து வரும். சரி ஓகே, அதுக்கேற்ற மாதிரி அதையும் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஒட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ஒரு கம்ப்ளீட்டான செட்டப் வந்து ரெடி ஆயிருச்சு. இதுக்கு அடுத்து வந்து பிளேடை வந்து வச்சு நம்ம டைட் வந்து பண்ணால் முடிஞ்சிருச்சுங்க. பிளேடு அந்த மாதிரி வச்சிடலாம். கரெக்டாக வந்து இங்கே வந்து கோதுமை அரிசி இந்த மாதிரி விழுகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து நம்மளுக்கு வந்து மாவை வந்து வெளியேற்றுற மாதிரி ஒரு அமைப்பு. சரி ஓகே, இதுக்கு அடுத்து கடைசியாக வந்து அதை வந்து ஒட்டிக்கலாம். இங்கே வந்து ட்ரில்லிங் மிஷினை வந்து கனெக்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த இதை வந்து வச்சு டைட் வந்து பண்ணிக்கிறேன். பண்ணதுக்கு அடுத்து இதை வந்து எப்படி ஒரு செட்டப்பில் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செட்டப் வைக்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இங்கே வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து மாவு விழுகிற மாதிரி அமைப்பாக இருக்கும். இது வந்து அந்த சைடு இருக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஒரு பலகையை வந்து வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் இதை வந்து டைட் வந்து பண்ணிக்கிறேன். டைட் வந்து பண்ணுறதை வச்சுட்டு நம்ம டைட் வந்து பண்ணிவிட்டு மொத்தமாக வந்து முறுக்கி விட்றணும். அப்படின்னா தான் நல்லா டைட்டாக வந்து பிடிக்கும். வந்து இதை வந்து ட்ரில்லிங் மிஷினோட வந்து கனெக்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம் கரெக்டாக சுற்றுதான்னு. பா, பயங்கர ஸ்பீடாக சுற்றுதுங்க, உங்களுக்கே பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டே வந்து பிளேடு வந்து கரெக்டாக சுற்றுதா, அந்த அதாவது அந்த ஷார்ப்பான எட்ஜு வந்து கரெக்டாக வந்து கிளாக் வைஸில் வந்து சுற்றணும். ஸோ அது மட்டும் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. அப்படி ஆன்டி கிளாக் வைஸில் அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சுற்றுச்சு அப்படின்னா இங்கே வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்கோங்க. சரி ஓகே, இப்போ வந்து கரெக்டாக வந்து இந்த வாக்கில் வந்து சுற்றுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பயங்கரமாக வந்து அரைக்க போகுதுங்க. மிக்சியோட பயங்கர ஃபாஸ்ட்டாக தான் இது சுற்றும். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து இது பண்ணிடும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம வந்து ஒரு மரக்கட்டையில் வந்து ஃபிட் பண்ணணும். ஃபிட் பண்ணதுக்கடுத்து இங்கேயே வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கடுத்து வந்து மாவு அந்த நம்ம கோதுமையை போட்டு அரைச்சி பார்க்கலாம், எந்த மாதிரி அரைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவு அரைக்கிற இயந்திரத்தை வந்து முடிச்சாச்சு கம்ப்ளீட்டாக. இதில் வந்து ட்ரில்லிங் மிஷினை கரெக்டாக நம்ம இங்கே வந்து ஃபிட் பண்ணியிருப்போம். அது போக வந்து இந்த க்ளோஸ் வந்து பண்ணால நேற்று மழை வந்தனால வந்து அதை எடுத்துகிட்டு கீழே வந்து போயிட்டேன். இப்போ வந்து அதை நல்லா வந்து க்ளூகன் அப்ளை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி நல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன். அது போக மேலே வந்து வாட்டர் கேனை வந்து ஃபிட் பண்ணியாச்சுங்க கரெக்டாக. அது போக மாவு அரைச்சி இதில் தான் வரும் நம்மளுக்கு. அது போக இதெல்லாம் வந்து நல்லா டைட் வந்து பண்ணியாச்சு. எதுக்காகனா ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது போக மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வாட்டர் கேனில் வந்து ஒரு இது வந்து வச்சுருப்போம். இது எதுக்காகனா நம்மளுக்கு மாவு உழுகிறத வந்து அந்த ஃபஸ்ட்டு கோதுமை உள்ளக்க உழுகிற அளவு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாகவும் உள்ளக்க வந்து போகும். ஃபுல்லாக எடுத்து விட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லாக நிறையாவே போகுங்க. ஸோ இதுதான் நம்மளோட மிஷின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு சிம்பிளான மெத்தடில் வந்து டிசைன் வந்து பண்ணியாச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ட்ரில்லிங் மிஷின் இந்த மாதிரி வாக்கில் வச்சா தான் அது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம்.
பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றுது அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றுதுங்க. சரி ஓகே, இதை வந்து இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நான் இதுக்காக வந்து கோதுமை வந்து எடுத்திருக்கேன். கோதுமை மாவை தான் அரைச்சி வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இங்கே வந்து மாவுக்கு வந்து வர்றதுக்காக ஒரு பிளாஸ்டிக் இதை வந்து வச்சாச்சு. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து மாவு வந்து இந்த கோதுமையை வந்து உள்ளே போட்டுட்டு டெஸ்ட் பண்ணலாம். இதில் வந்து நான் ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து அந்த பிளேடை வந்து சுற்றுறது வந்து கிளாக் வைஸில் சுற்றுற மாதிரி இருக்கணும். நான் ஆண்டி கிளாக் வைஸில் சுற்றுற மாதிரி இருந்தேன்னா வெளியே வெளியே தெரிஞ்சிச்சு. என்னடா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பார்த்தா வந்து கரெக்டாக வந்து வைக்காமல் இருந்தோம். அதுக்கடுத்து இப்போ எல்லாமே வந்து கோதுமைனா அரைச்சிருச்சு, ஆனால் வந்து வெளியே வர மாட்டேங்குதேன்னு சொல்லிட்டு நான் பாருங்கள் வருது, அரைச்சி தான் வருது. நல்லா வந்து 2-3 துண்டாக்கி வந்து வருது. இது வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸு. அதுக்கடுத்து வந்து என்னடா மீதி கோதுமையை காணும்னு நினச்சோம். நம்ம இந்த குழாவை வந்து கொஞ்சம் கீழே வந்து ஃபிட் பண்ணியிருக்கணும். இப்போ பாருங்கள், வரும் பாருங்கள் கோதுமை. எல்லா கோதுமையும் இருந்தால் தாங்க இருக்குது. எல்லா கோதுமையும் வந்துடுது, எல்லாமே அரைச்சிருக்குங்க. இதை வந்து நம்ம ரெண்டாவது ப்ராசஸ் வந்து பண்ணுறப்ப இன்னும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி சூப்பராக வந்து வரும். சரி ஓகே, அதையும் நம்ம வந்து பண்ண போகிறோம். கொஞ்சம் நேரம் ஆகும். எதுக்காகனா இது வந்து ஒரு மிக்சி மாதிரி உள்ள அமைப்பு தானா. ஸோ அதனால் வந்து அந்த இது இது பண்ணும். இப்போ பாருங்களேங்க, கோதுமை நம்மளுக்கு அரைச்சிருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அரைச்சி ரெண்டு ரெண்டு பீஸ் ஆக்கி இருக்குங்க. ஃபுல்லாக ரெண்டு ரெண்டு பீஸாக வந்து வச்சு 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 இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி தான் இருக்குது. நான் கூட சரி எங்கேயோ போயிருக்குன்னு பார்த்தா பாருங்கள், நம்மளுக்கு நல்லா பீஸ் ஆக்கியிருக்கு. சரி ஓகே, இதை வந்து அடுத்த ப்ராசஸ் வந்து போடலாம். போட்டதுக்கு அடுத்து இது எப்படி அரைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் என்ன, கோதுமை வந்து இங்கேயே நின்றுக்கிறதுங்க. கொஞ்சம் நம்ம வந்து எடுத்து வந்து கொஞ்சம் தட்டுற மாதிரி வந்திருக்கு. சரி ஓகே, நம்மளுக்கு வந்து இந்த தூள் ஆக்குதுல்ல அதுவே போதும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ப்ராசஸ் வந்து இப்போ ரெண்டாவது வந்து போட்டு அதே மாதிரி வந்து அரைச்சிக்கிறேன். அரைச்சதுக்கு அடுத்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து அகைன் வந்து இதை வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு 1 2 3 ஸ்டார்ட். இப்போ நல்லா அரைச்சி வருது, தூளாக வருதுங்க, தூள் தூளாக வருது. இப்போ வந்து இது முன்னாடி உள்ளதுக்கும் கொஞ்சம் வந்து நல்லா அரைச்சிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை ப்ராசஸ் பண்ணி போட போட வந்து நம்மளுக்கு வந்து தூளாக வந்து வரும். சரி ஓகே, இப்போ வந்து உள்ளக்க இருக்கும் பார்த்தீங்களா, அதுனா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூளாக வந்து அரைச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம ஃபுல் ஸ்பீடை வந்து கொடுத்து வந்து ஒருக்கா வந்து சுற்றிடலாம்.
நல்லா அரைக்கும். சரி ஓகே, இப்போ எந்த மாதிரி ப்ராசஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ரெண்டாவது தடவை அரைச்சது. பரவாயில்லைங்க, நல்ல ஒரு தூள் எஃபெக்ட் வந்து வந்திருக்கு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த தூள் எஃபெக்டில் வந்து வந்திருக்கு. சரி ஓகே, மூணாவது டைம் வந்து இதை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இது வந்து நம்ம போடுறப்பயே சுற்றுறோம் அப்படின்னா இன்னும் கரெக்டாக இருக்கும். வாக்கில் வச்சு நம்ம அடிக்கிறோம்னா பார்த்தீங்களா, இப்போ வந்து நம்மளுக்கு இந்த பதம் வந்துருச்சு. இன்னும் அடுத்து வந்து போட்டு அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல மாவாகவே வந்துருங்க. அந்த போடுறப்போ உள்ள ஸ்பீடு வந்து நல்லா ஹையாக வச்சிடணும். இப்போ இன்னும் விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மாவை பாருங்கள், இந்த இதுனா மாவை வந்து விழுக ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, இன்னொருக்கு அகைன் போட்டுட்டு நான் வந்து ஒரு 2-3 தடவை கிரைண்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து எப்படி வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வச்சு இந்த பாருங்க ஒரு நல்ல ஒரு பதத்துக்கு வந்து வந்திருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு ஏகப்பட்ட தடவை போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து இதில் வந்து மாவை வந்து நல்லா அரைச்சி இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிளான் பண்ணது கரெக்டு தான். இந்த அளவுக்கு வந்து நல்லா 2-3 தடவை அரைச்சி மாவாகுதுங்க. ஆனால் என்ன, இதை வந்து எடுத்து வந்து இங்கே கொண்டு வந்து வரதில் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. இதை வந்து நான் கொஞ்சம் டவுன் பண்ணி வச்சுருந்தோம்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். சரி ஓகே, இப்போ வந்து வச்சுட்டே கீழே தட்டுறேன்.
இப்போ அரைச்சது ஃபுல்லாக இதுக்குள்ளே தாங்க இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். பாருங்கள் இன்னும் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா பாதி இது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சது இருக்கும் உள்ளக்க. பா இன்னும் வருதுங்க. இன்னும் இருக்குது. இன்னும் இருக்கா? மேலேருந்து பார்த்தா தான் அது உள்ளக்க தெரியுது. இன்னும் பாருங்கள், அவ்வளோதான். அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிற வேண்டியதுதான். சரி ஓகே, இன்னும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. மாவுனால நிறையா இருக்குது. சரி ஓகே, பாருங்களேன் மாவு வந்து எந்த அளவுக்கு பதத்துக்கு வந்து வந்திருக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா இதாக இருக்குங்க. நல்லா உங்களுக்கு தெரியும் மாவு ஒரு நல்ல ஒரு பதத்துக்கு சூப்பராக அரைச்சிருச்சுங்க. நல்லா ஒரு பதம் இருக்குது. என்ன இன்னும் லைட்டாக அந்த நரநரப்பு இருக்குது. நம்ம வந்து அந்த கடையில் அரைக்கிற அளவுக்கு வந்து பதத்துக்கு இல்லைன்னு தான் சொல்லுவேன். கொஞ்சம் ஆனால் இதாக இருக்குது. ஆனால் வந்து இதை வச்சு ஒரு சப்பாத்தி இந்த மாதிரி சுடலாங்க, அந்த அளவுக்கு பதம் இருக்குது போதும். அந்த நெருநெருப்பு லைட்டாக இருக்குது. ஆனால் வந்து இந்த அளவுக்கு மாவாக வந்ததே எனக்கு வந்து பெரிய விஷயம். என்ன ஒரு 5-6 தடவைக்கு மேலே வந்து போட்டு வந்து இந்த மாவாக வந்து கொண்டு வந்திருக்குங்க. பா ஆனால் வந்து நல்லா வந்து இதாகுது. என்ன இதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இது பண்ணுற மாதிரி இருக்குது. இதை வந்து ஒன்று இந்த மாதிரி பண்ணால் வருமா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்து ஒர்க் ஆகுது. ஆனால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து வர்ற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் நிறையா தடவை வந்து போட்டு இது பண்ணுற மாதிரி இருக்குது. சரி ஓகே, இந்த அளவுக்கு வந்ததே எனக்கு வந்து பெருசு தாங்க. பரவாயில்ல, வந்ததுக்கு நம்ம செஞ்சதுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் வந்து தந்திருக்கு. சரி ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு சின்ன மினி ப்ராஜெக்டாக வந்து பண்ணேன். கரெக்டாக தான் இருக்குது. 2-3 தடவை ப்ராசஸ் பண்ணி வர மாதிரி இருக்குது. வீடுகளில் வந்து செய்யணும்னா கண்டிப்பாக வந்து வைக்கலாம். இதே இது அதிகமாகவும் போட்டு ஒரு 2-3 தடவை ப்ராசஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான், மித்தபடி வந்து கரெக்டாக வந்து வருதுங்க. நம்ம மிக்சியில் போட்டுனா அரைச்சிக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா மாவு வந்து ரொம்ப ரொம்ப நேரம் வந்து மிக்சியை வந்து போட்டு வைக்கணும்னா காயில் வந்து போயிடும். ஆனால் இது அப்படி இல்லை, நம்ம எவ்வளோ நேரம்னாலும் போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோவோட ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்டோட வந்து மீட் பண்ணுறேன். நீங்களும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் வந்து பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து குறைஞ்ச 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.